நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். நம்ம ஆதி வந்து நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவை வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறாரு அப்படி தான் சொல்லணும். அறிவு பார்த்தா நம்ம ஆதிக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து ஆதி வந்து கேஷுவலாக ரோடு சைடு காரில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா ஒரு 4-5 ரவுடிங்க வந்து அறிவு வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. அறிவு வந்து சும்மா இருந்தால் தானே விடுவாங்க. அவர் எங்கேயாவது வந்து சண்டை இழுத்து வச்சுருப்பார். அந்த ரவுடியெல்லாம் பிடிச்சி அவரை வந்து கத்தியில் குத்துறதுக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை வந்து ஆதி வந்து ரோட்டு ஓரத்தில் பார்த்துடுறாரு. ஏ இது நம்ம மாமால அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி வர்றாரு. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் மாமா மேலேயே கை வைப்பீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்கி சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா அறிவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா இவன் யார் நம்மளை இது பண்ணாலும் இவன் கண்டுக்க மாட்டான், முடிஞ்சால் இவனே நம்மளை ஏதாவது பண்ணிடுவான். இப்போ என்னடானா நம்மளை பண்ணுறவங்ககிட்ட இருந்தே காப்பாற்றிக்கிட்டு இருக்கானே, இவனுக்கு எதுவும் மண்டை கிட்ட குழம்பி போச்சா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடியை கூட வந்து பயங்கரமாக சண்டை போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அறிவு வந்து சொல்கிறாரு. மாமா நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் போய் ஓரமாக மட்டும் நில்லுங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிகளையுமே அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. அடுத்து அந்த ரவுடிகிட்ட சொல்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் மாமா மேலேயே கை வைப்பீங்க, எங்கள் மாமா வந்து எனக்கு யாருன்னு தெரியுமாடா, எனக்கு இன்னொரு அப்பாடா, அவர் மேலே நீங்கள் கை வச்சா உங்களை சும்மா விடுவேனா, தொலைச்சி எடுத்துருவேன், ஏடு ஓடுங்கடா வண்டி எடுத்துகிட்டு அப்படின்னு சொன்னோடனே அந்த ரவுடியை வந்து தலை தெறிக்க ஓடிடுற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே அறிவு வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா யார் மாமா அவங்க, எதுக்கு தேவையில்லாமல் வந்து உங்கள் மேலே கை வைக்கணும், அவங்க யார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அறிவுக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரில. மாப்பிள்ளை அது வந்து வந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க மாமா, என்ன பிரச்சனைனாலும் இனிமேல் அவங்க வந்து உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, வாங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை மாப்பிள்ளை நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து சொல்கிறாரு. என்ன மாமா எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் என்னடா வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே மாமா என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்காங்க. இல்லை மாப்பிள்ளை இருக்கட்டும், ஆமாம் இது யார் வீடு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வந்து என் ஃப்ரெண்டு ஸ்கூலில் ஃப்ரெண்டாக படித்தோம், அவங்களோட வீடு தான். நான் வந்து வெளிநாடு கிளம்புறேன்ல, அதனால் வந்து நான் வந்து இங்கேருந்து கிளம்பி போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அப்படின்னா பாரதி தமிழ் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாமா அதை மட்டும் தயவுசெய்து பேசாதீங்க, அந்த வார்த்தையை என் காதில் வந்து நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து வந்து இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயுமே வந்து அறிவுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா அவன் பொண்டாட்டி பிள்ளைகளே பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறான், அந்தளவுக்கு இவங்க வந்து சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு மாப்பிள்ள அது உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய தானே, ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அவங்கள வந்து நான் மறக்கணும்னு நினச்சிருக்கேன், அவங்கள பற்றி எந்த நினைவுமே வந்து எனக்கு வந்து ஞாபகம் வரக்கூடாது, அதுக்காக தான் வந்து நான் பழசெல்லாம் மறக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், வெளிநாடு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், அப்படின்னா நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, ஸ்வேதா வந்து எப்படியாவது நம்ம மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாமே பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்போ என்ன மாமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை ஒன்றும் இல்லை, அதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, எதுக்கு இங்கே வந்து தங்கியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை மாமா வரலாம்னு நினச்சேன், ஒரு சில வேலை ஆக வேண்டியிருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் விஷாலை வந்து எனக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, அதை சரி கட்டுறதுக்காக இந்த இடம் தான் சரின்னு தோணுச்சு, அதனால தான் இங்கே இருக்கேன், இங்கே இருந்தால் வந்து எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அம்மா பற்றியெல்லாம் யோசனை வரும். அதனால தான் நான் வெளிநாடு கிளம்புறேன், அமெரிக்கா போகிறேன் மாமா நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி மாப்பிள்ள பார்த்து போயிட்டு வா, இங்கே மாமாலாம் இருக்கோம், அங்கெல்லாம் மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி மாமா உங்களை மறப்பேன், உங்களை வந்து என்னோடய அப்பா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது உங்களை நான் மறப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள நீ அப்படியே பார்த்து வெளிநாடு போயிட்டு வா, நானும் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அறிவு வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.